புதுக்கோட்டையில இருக்கிற ஒரு அரசு பள்ளியில 11ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்க இந்த மாணவி நாசாவுக்கு செல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ISSB 2020 என்ற தேர்வை எழுதி அதுல வெற்றி பெற்று நாசாவுக்கு போக தேர்வாகி இருக்காங்க. அப்துல் கலாமை இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்ட ஜெயலட்சுமி சின்ன வயசுல இருந்தே ஸ்பேஸ் பத்தி படிக்க ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனா குடும்ப சூழ்நிலை காரணமா அதை கைவிட்டிருக்காங்க. ISSB 2020 தேர்வை பற்றி கேள்விப்பட்டதும் இந்த தேர்வை எழுதியிருக்காங்க. ஜெயலட்சுமியோட அம்மா மனநலம் சரியில்லாதவங்க. அதனால இவங்களுடைய அப்பா வேற ஒரு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இப்போ ஜெயலட்சுமி தான் தன்னுடைய அம்மாவையும் 8ஆம் வகுப்பு படிக்கிற தம்பியையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஜெயலட்சுமியும் இவங்களுடைய தம்பியும் முந்திரிய உடைச்சு கொடுக்கிற வேலையை செஞ்சுட்டு வராங்க. இவங்களுடைய சித்தப்பாவும் இவங்களுக்கு ஹெல்ப் பண்றதா சொல்லி இருக்காங்க. அப்துல் கலாம தனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்ன ஜெயலட்சுமி அவர் எப்பவுமே சொல்ற 2020ல தன்னுடைய நாசா பயணம் அமைஞ்சது ரொம்ப சந்தோஷம்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு கிடைச்ச வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்ட ஜெயலட்சுமி யாரும் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை குடும்ப சூழ்நிலை மற்றும் வறுமை காரணமா விற்றாதீங்கன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய நாசா கனவு நினைவானதற்கு டீச்சர், ஃப்ரெண்ட்ஸ்னு எல்லாருமே ஹெல்ப் பண்ணதா சொல்லியிருக்காங்க. முயற்சி என்பது விதை போல, அதை விதைத்து கொண்டே இருங்கள். முளைத்தால் அது மரம், இல்லை என்றால் மண்ணிற்கு உரம்னு ரொம்ப தன்னம்பிக்கையோட பேசியிருக்காங்க ஜெயலட்சுமி. நாசாவுக்கு போக போற இந்த கிராமத்து மங்கைக்கு நாமளும் நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்வோம். நீங்களும் வாழ்த்துக்களை சொல்ல நினைச்சீங்கன்னா மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது கொஞ்சம் பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.